அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆன்மீகத்துக்கு புறம்பா எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டாங்க. கடவுளை கண்டு பயப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம்னு பாத்தீங்கன்னா முருகருங்க. இவங்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகள் கூட நம்ம தனுசு ராசிக்காரங்களுக்கு தெரியாதுங்க. நட்புக்காக உயிரை கூட கொடுப்பாங்க. குடும்பத்துக்காக அறுபாடு படுவாங்க, மாடா உழைப்பாங்க. அந்த அளவுக்கு குடும்பத்துக்காக கஷ்டப்படுவாங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. இவங்களை ஏமாத்துறவங்க எல்லாம் யாரு தெரியுமா? இவங்களை சுத்தி இருக்கிறவங்க, இவங்க நண்பர்கள், குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் தான் இவங்களை ஏமாத்துவாங்க. இதனால இவங்க யாரையும் தண்டிக்க முடியாது, எல்லாரையும் திருத்தணும்னு ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கிறவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. ஏதோ பிறந்தோம் ஏதோ வாழ்ந்தோம் அப்படின்லாம் இருக்காதுங்க. இவங்க வாழ்க்கை வாழ்க்கை அப்படின்னா ஒரு இலக்கோட வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்ம தனுசு ராசிக்காரங்க. இவங்களுடைய இலக்கை பார்த்துட்டுன்னு வச்சுக்கோங்க, நம்ம கண்ணாமூடி பிதுங்கி வந்துரும். அடுத்தவங்களுடைய வாயை பொளக்கிற அளவுக்கு இருக்கும் இவங்களுடைய இலக்கு. அந்த அளவுக்கு பெரிய அளவுல இவங்களுடைய இலக்கு இருக்குங்க. குடும்ப நலத்துக்காக பாடுபட்டுட்டு இருப்பாங்க. இவங்களுடைய குணம் எப்படின்னு பாத்தீங்கன்னா உரிவிலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இருக்கணும்னு நினைப்பாங்க. கடமைன்னு ஒண்ணு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்ணியம் தவற மாட்டாங்க. அந்த கடமையை நிறைவேற்றுற வரைக்கும் நினைக்கக்கூடிய காரியத்தை நினைச்சபடி தைரியத்தாலையும் தன்னம்பிக்கையாலையும் சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சித்திரை மாதம் பலவிதமான யோகங்கள் நடக்க காத்துட்டு இருக்குதுங்க. அது எப்படிங்க யோகங்கள் நடக்குதுன்னு சும்மா நீங்க வீடியோ பதிவுக்காக சொல்லிட்டு போயிருவீங்க. அந்த யோகங்கள் நடக்கலைங்கன்னா நாங்க தான் எங்க வாழ்க்கை இப்படியே போயிருமான்னு வேதனைப்படணுமா? நிச்சயமா நடக்குங்க. இந்த சித்திரை மாதம் கிரக நிலையுடைய மாற்றத்தை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய யோகங்களை நம்ம கணிச்சிருக்கோம். நிச்சயமா இந்த யோகங்கள் நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் நடந்தே தீருங்க. தனுசு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாதம். கிரகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா தைரிய வீரியஸ்தானத்துல சூர புதனுங்க, சனி பகவானுங்க, சுகஸ்தானத்துல ராகுங்க, சுக்கிரனுங்க, சூரியனுங்க, பஞ்சமஸ்தானத்துல சந்திரன், ரணருண ரோகஸ்தானத்துல குரு, களத்திரஸ்தானத்துல செவ்வாய், தொழில் ஸ்தானத்துல கேது வலம் வராங்க. கிரக மாற்றம்னு பாத்தீங்கன்னா ஏழாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய் பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறாருங்க. பத்தாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறாருங்க. பதினாலாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சூரிய பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறாருங்க. இருபத்தி ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ராகு பகவான் சுகஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாற போறாருங்க.
இதனால உங்களுடைய வாழ்க்கையில இந்த சித்திரை மாதம் நடக்கக்கூடிய யோகங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, குடும்பத்தை எடுத்துக்கிட்டா இதனால் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் காணாம போகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த விரிசெல்லாம் காணாம போய் ஒற்றுமை அதிகரிக்கும். இதனால் வரைக்கும் நீங்க கண்ணீர் சிந்திருப்பீங்க, அந்த கண்ணீருக்கு நீ வேலையே கிடையாது. நீ சந்தோஷம் மட்டும்தான் உங்க வாழ்க்கையில நினைச்சிருக்க போகுது. உங்க புரிஞ்சுக்காத உறவுகள் எல்லாமே உங்களை புரிஞ்சுக்க போறாங்க. சாதனையில வாழணும், சாதனை புரியணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு சாதனை புரியக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்குங்க. இந்த மாதம் பொருளாதார மேன்மை அடையும், புகழ் கிடைக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், தொழில நீங்க சிறந்து விளவீங்க. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வருமான உயர்வு கிடைக்கும். நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு சம்பள உயர்வு, உங்க தகுதிக்கு ஏற்ற அளவுக்கு பணி உயர்வெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களோட முன்னேற்றம் நிச்சயமா இந்த மாதம் சிறப்பா இருக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குவாங்க பெண்மணிகள். அது மட்டும் இல்லைங்க, நம்ம தனுசு ராசிக்காரங்க உடைய ஆசை எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? பெரிய லெவல்ல இருக்கும். தன்னோட ஆசைகள் அப்படின்னா நம்ம நல்லா வேலைக்கு போயிட்டு இந்த சின்ன குழந்தைங்களுக்கு உதவி செய்யணும், அந்த மாதிரி ஆசையெல்லாம் சும்மா எல்லாம் பேருக்குதான் கனவு காணுவோம். ஆனா தனுசு ராசிக்காரங்க அப்படி கிடையாது, செயல்படுத்தி காட்டுவாங்க. வேலைக்கு ஒரு போய் ஒரு நாள் போய் முந்நூறு ரூபாய் சம்பாதிச்சா கூட அதுல ஒரு நூறு ரூபாயை அடுத்தவங்களுக்கு தரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. தங்கமான குணம் கொண்டவங்க, தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. இப்பேற்பட்ட தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா இந்த சித்திரை மாதம் யோகங்கள் எல்லாம் நடந்தே தீரும். இவங்களை யோகங்கள்னு பாத்தீங்கன்னா திருமணம், முக்கியமா திருமணம் ஆகாம நிறைய பேரு எனக்குன்னு வாழ்க்கை துணை இல்லை, இப்படியே வாழ்க்கை போயிரும் போல, எனக்கெல்லாம் எங்க போய் கல்யாணம் ஆக போகுதுன்னு புலம்புவீங்க. அந்த புலம்பல விட்டுருங்க. உங்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்துல திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. சொத்து ரீதியா இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி உங்களுக்கு கைக்கு வர வேண்டிய சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. உங்களை பிரிஞ்சு சென்ற உறவுகள் எல்லாம் உங்களோட உண்மையான அன்பை புரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடி வர போறாங்க. உங்க குடும்பத்துல ஒரு அமைதி நிலவ போகுது. உறவினரோட வருகையால இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்க குடும்பத்துல காணாம போக போகுது. தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது, திருமணம் நடக்க போகுது, சொத்துக்கள் உங்க கையில வந்து சேர போகுது, உறவுகள் உங்க கையில வந்து சேர போகுது. விட விட வேற என்னங்க வேணும்? சந்தோஷம் மட்டும்தான். அது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே தங்கு தடையின்றி நீங்க நினைச்சபடி சிறப்பா நடக்க போகுது. நீங்க எந்த காரியத்தை செஞ்சீங்கனாலும் சரி, ஒரு சொல்ல மத்தவங்க கிட்ட சொன்னீங்கனாலும் சரி, பொறுப்போடும் பொறுமையுணர்வோடும் செயல்பட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க. தோல்விங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. பொருளாதாரம் சிறப்பா இருக்கும், கல்வி சிறப்பா இருக்கும், உங்களுடைய தடைகள் எல்லாமே காணாம போயிரும், குடும்பத்துல அமைதி நிலவும், கடன் பிரச்சனை காணாம போயிரும், பண பண ரீதியாக இருந்த பிரச்சனைகள்லாம் காணாம போகும். உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்கும். நீங்க நாலு பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்த உங்க வாழ்க்கையில நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கற அளவுக்கு உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற போறீங்க. உங்க குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும். உங்களை மதிக்காம இருந்த உங்க சொந்த பந்தங்கள் எல்லாம் நீங்க தான் உங்களுடைய சொந்தக்காரங்கன்னு பேரோடையும் புகழோடையும் உங்களை பத்தி சொல்ல போறாங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில இருந்த இன்னல்கள் எல்லாம் தலைகீழாகவே மாறப்போகுது. உங்களை மதிக்காத உறவுகளே உங்களை தேடி வந்து மதிக்கக்கூடிய காலகட்டமா இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்கு. இது நாள் வரைக்கும் இருந்திருந்த உங்களுடைய வாழ்க்கையில நீ ஒளி வீச போகுது, சந்தோஷம் கிடைச்சிருக்க போகுதுங்க. அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் இந்த சித்திரை மாதம் அப்படிங்கறத பத்தி நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்காரங்களுக்கா பார்க்கலாங்க. முதலாவதாக மூலம். இந்த மாதம் தொழிலதிபர் ஆக போறீங்க. நீங்க நினைச்ச தொழில நீங்க வெற்றி அடைய போறீங்க. எதிர்பார்த்த பணவரவு வந்து சேரப்போகுது. வியாபாரிகள் சிலர் வெளியூர் வெளிநாடு சென்று வியாபாரம் செய்ய உகந்த மாதமாக இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்கு. கலைத்துறையினருக்கு கலைத்துறையில் முன்னேற்றம் காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போகும். கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்கும். நாலு பேருக்கு கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருந்த உங்க வாழ்க்கையில நாலு பேருக்கு கடன் கொடுக்கற அளவுக்கு வாழ்க்கையில முன்னேற போறீங்க. தொழில் ரீதியாக இருந்த பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, என்னடா இது என் வாழ்க்கை இப்படியே போயிருமா, நான் வாங்குற சம்பளம் இருபதாயிரம், ஆனா நான் வாங்கின கடன் இருபதாயிரம், அதுக்கு வட்டி நான் இருபதாயிரம் கட்டிட்டேன், அசல் ஒண்ணு இருபதாயிரம் கட்டணும், அதுக்குள்ள வட்டி வந்துகிட்டே இருக்கே, என் வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா எப்படி நான் குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, எப்படி நான் வீடு கட்டுறது, எப்படி சொத்து பத்து வாங்குறது, இப்படியே தான் நான் இருக்கணுமா, எப்பவுமே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணுமா அப்படின்னு நினைக்கிறவங்களோட வாழ்க்கையில ஒளி வீச போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க மூலம் நட்சத்திரக்காரர்களே உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகர் கிட்ட உங்க மனசுல இருக்கிற கவலைகளை சொல்லி வாங்க. அவர் கேட்டு அனைத்து கவலைகளுமே காணாம செஞ்சிருவாரு. உங்க வாழ்க்கையில ஒளி வீச செய்வாரு. விநாயகர் மனசு வச்சாருன்னா நம்மளுடைய வினைகள் அனைத்தையுமே தீர்த்துருவாரு. விநாயகரை வங் நம்புங்க, உங்க வாழ்க்கையே ஒளி வீசும் சிறப்பான அமோகமான வாழ்க்கை உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. அந்த வாழ்க்கையை நீங்க வாழ கத்துக்குங்க. அடுத்ததாக பூராடம். இந்த மாதம் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணப்பட போகுதுங்க. வாகன சேர்க்கை, சொத்துக்கள் சேர்க்கை எல்லாம் அதிகரிக்க போகுது. சகோதரர்கள் மத்தியில ஒற்றுமை காணப்பட போகுது. சொத்து பிரச்சனையில நல்ல முடிவு வரப்போகுது. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக போகுது. திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது. வேலை செய்யும் பிள்ளைகளுக்கு குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு மனப்பக்குவம் உருவாக போகுது. இதனால் வரைக்கும் சின்ன புள்ளத்தனமா இருந்த குழந்தைங்க எல்லாமே நம்ம குடும்பத்துக்காக ஏதோ ஒண்ணு செய்யணும், நம்ம குடும்பம் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய காலகட்டமா இந்த சித்திரை மாதம் அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய வருமானம் எல்லாம் அதிக போகுதுங்க.
உங்களுடைய தகுதிக்கேற்ற அளவுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க. இந்த உலகத்துல யாருங்க பணக்காரங்க? கோடி கோடியா சம்பாதிக்கிறவங்களா, இல்ல தனக்கு பிடிச்ச சாப்பாட்டை சாப்பிடுறவங்களா? இதுல யாருமே கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நிம்மதியான தூக்கத்தோட வாழ்றாங்களோ அவங்க தாங்க உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரங்க. அப்பேற்பட்ட கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்களுக்கு கைகூடி வரப்போகுது. நீங்க தாங்க உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். மன நிம்மதியா, நோய் நொடி இல்லாம நிம்மதியான தூக்கத்தோட மனக்குழப்பம் இல்லாத வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. நீ வரக்கூடிய காலகட்டத்துல உங்க வாழ்க்கை அமோகமா இருக்க போகுது. நீங்களே எதிர்பாராத நன்மைகள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில மென்மேலும் நல்லது அதிகரிக்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற மகாலட்சுமி ஆலயத்திற்கு சென்று மகாலட்சுமி தாயை வேண்டி வாருங்க. அந்த தாய் உங்களுடைய வாழ்க்கையில ஒளி வீசுவாங்க. ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. அடுத்ததாக உத்திராடம் ஒன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் எப்படி யோகங்கள் இருக்க போகுதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்க தகுதிக்கு ஏற்ற அளவுக்கு வேலை இடமாற்றம் எல்லாம் கிடைக்கும். தொழிலதிபர்கள் தொழிலை அபிவிருத்தி செய்வீங்க. வியாபாரிகளுக்கு லாபம் இரட்டிப்பா கிடைக்கும். பிள்ளைகள் மூலம் பெற்றோர்களுக்கு பாராட்டு கிடைக்கும். நீண்ட காலமாக இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் காணாமல் போகும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் வந்து சேரும். குடும்பத்தில் அமைதி நிலவும். செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களை மதியாத சொந்தங்கள் கூட உங்களை மதிக்க போறாங்க. சகோதர சகோதரிகளிடம் இருந்த வீண் வாக்குவாதங்கள் விளங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் காணாமல் போகும். அமைதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க தனுசு ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில சிறந்த தினங்கள்னு பாத்தீங்கன்னா திங்கள் கிழமை, வெள்ளிக்கிழமை. கவனமாக இருக்க வேண்டிய தினங்கள்னு பாத்தீங்கன்னா ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பாத்தீங்கன்னா ஒன்னாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமைகளில் சென்று வலம் வாங்க கடவுளை. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நன்மைகள் வந்து இரட்டிப்பா நடக்கும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தாங்க நடக்கும் தனுசு ராசிக்காரர்களே. நன்றி, வணக்கம்.